ஹலோ மக்களே, welcome to Madurai Sakthi vlogs. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா Uthirakosamangai யில் மங்களநாதர் திருக்கோயிலில் தான் இருக்கோம். இங்கே வந்து நிறைய அதிசயம்லாம் சொல்கிறாங்க. மூவாயிரம் வருஷத்துக்கு பழமையான இலந்தை மரம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுக்கு உங்களுக்கு வியூவில் காட்டலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கும் நான் காட்டுறேன், நீங்களும் வீடியோவை என்ஜாய் பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாமா?
சிவாய நம, ஓம் சிவாய நம.
டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் நாலு மணி டு மத்தியானம் பன்னெண்டே கால் வரைக்கும், ஈவினிங் வந்து நாலு மணி டு நைட் எட்டே கால் வரைக்கும். டெய்லியும் மதியம் பன்னெண்டு நாற்பத்தஞ்சுக்கு அன்னாபிஷேக பூஜை நடைபெறுமா. அது வந்து சிறப்பு கட்டண பூஜை வந்து இருபத்தஞ்சி ரூபா. மொத்தமே அறுபது நபர் தான் வந்து அதுக்கு அலோவ் பண்ணுவாங்களாம். ராமநாதபுரத்துக்கிட்ட இப்படி ஒரு கோயில் இருக்குன்னு சிலருக்கு தெரியாமலே இருக்குது இது வரைக்கும். கோயில் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. சிவன் கோயில் பயங்கரமாக இருக்குது, செம்ம பெரிய கோயிலாகவும் இருக்குது. இந்த சைடு நீங்களும் போனீங்கன்னா அப்படியே ராமேஸ்வரம் மட்டும் போயிட்டு சுற்றி பார்த்துட்டு திரும்பி அப்படியே நம்ம மதுரைக்கு தான் போயிடுறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஏரியா இருக்குன்னு யாருக்குமே தெரியல. எனக்கே வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் என் தம்பிலாம் கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்குது போய் பாருங்கன்னு சொன்னாங்க. சரி ஓகே, நானும் வரும்போது ரொம்ப அவுட்ரு ஏரியாவாக தான் இருந்துச்சு வரும்போது. சரி ஓகே, அவுட்ராக தானே இருக்குது கோயில், ரொம்ப பெருசாலாம் இருக்காது அந்த மாதிரி தான் நான் ஒரு தாட்டில் வந்தேன். பார்த்தா கோயில் இங்கே செம்ம பெருசாக இருக்குது, பார்க்கவே சூப்பராக இருக்குது. நான் உங்களுக்கும் இங்கே கிளிப்லாம் காட்டுறேன், நீங்களும் பாருங்கள். இந்த தூணுக்கு பின்னாடி அறுபத்தி மூணு நாயன்மார்கள் சிலையும் வரிசையாக வச்சுருக்காங்க. இவர் தான் ராமநாதபுரம் மன்னர் ராமநாத சேதுபதி. ஒரு கோயில் என்ட்ரன்ஸில் இவர் சிலை வச்சு பட்டாபிஷேகம்லாம் பண்ணி கிரீடம்லாம் கட்டி வச்சுருக்காங்க. சன்னதி மங்களநாத சுவாமி சன்னதி.
எனக்கு நீ நல்லா வச்சுருக்கீங்களா?
மரத்தை பார்த்தீங்கன்னா மூவாயிரம் வருஷத்துக்கு பழமையான மரம் இன்னும் அப்படியே தான் இருக்குது. பார்க்குறதுக்கே ஆச்சரியமாக இருக்குது. அந்த மரத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அது போக இங்கே வந்து மரகத நடராஜர் சன்னதி வந்து ஃபேமஸ்ன்னு சொல்கிறாங்க, அதையும் நான் காட்டுறேன். அப்புறம் இங்கே வந்து இன்னொன்று என்னன்னா மாணிக்கவாசகருக்குன்னு சொல்லி ச தனியாக சன்னதியே இருக்குது, அதுவும் காட்டுறேன். இப்போ வந்து மூவாயிரம் வருஷம் பழமையான மரத்தை காட்டுறேன் பாருங்கள். மூவாயிரம் வருஷம் பழமையான மரம், இலந்தை மரம், ஸ்தல விருட்சம்.
பாருங்க எப்படி இருக்குன்னு. மூவாயிரம் வருஷம் தாண்டி இன்னும் இந்த மரம் நிற்கிறது உண்மையாகவே ஆச்சரியமாக இருக்குது. இந்த மரத்துக்கு கீழே தான் ராவணன் வந்து முதல் முதல்ல வந்து சிவனை வந்து பிடிச்சு வழிபட்ட இடம்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு லிங்கம் வந்து ஆயிரம் லிங்கம் பவருக்கு சமமானதுன்னு சொல்கிறாங்க. அது போக அந்த மரத்தோட ஸ்தல விருட்சம்னு சொல்லி அந்த பழமையான மரத்தோட அடிப்பகுதியும் நான் உங்களுக்கு காட்டுறேன், அது பாருங்க. தெரியுதா உங்களுக்கு லிங்கம் தெரியுதா? இதுதான் வந்து ஸ்தல விருட்சம். இந்த ஒரு லிங்கம் ஆயிரம் லிங்கத்துக்கு சமம்னு சொல்கிறாங்க, பவருன்னு சொல்கிறாங்க. ராவணன் வந்து பிடிச்சி இந்த மரத்துக்கு கீழே வழிபட்ட இடம்னு சொல்கிறாங்க. மரத்தோட அடிப்பகுதி பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன். கோயில் பார்க்கவே சூப்பராக இருக்குது. மரகத நடராஜர் சன்னதி டெக்கரேஷன்லாம் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க கொடி மரத்துக்கிட்ட. இதான் மாணிக்க வாசகர் சன்னதி. நடராஜர் சன்னதியில் வந்து மரகத நடராஜர் சன்னதிக்கு வந்து ஃபோன் அலௌடு இல்லை, அதனால் எடுக்க முடியல. இந்த மாணிக்க வாசகர் சன்னதி பின்னாடி வந்தீங்கன்னா அப்படியே பெரிய தெப்பம் இருக்கும், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. அந்த கோபுர வியூவும் பாருங்கள், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். தெப்பமும் நல்லா பெரிய தெப்பம். வாசகர் சன்னதியை கும்பிட்டுட்டு அப்படியே இந்த சைடு வந்தோம்னா அம்மன் சன்னதிக்கு போகிற வழி வந்துடும். போகிற வழியில் திருச்சிற்றம்பலம்னு சொல்லி ஒரு ஆர்ச் மாதிரி போட்டு நம்மளை என்ட்ரன்ஸ் பண்ணுறதுக்கு இருக்குது. உண்மையாகவே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது.
One hour later.
சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வெயிலுக்கு இங்கே ஃப்ரூட் மிக்சர் சூப்பராக இருக்குது குடிக்கிறதுக்கு. கடை எங்கே இருக்குன்னா நம்ம கோபுரத்துலேருந்து வெளியில் வந்தோடனே அக்கா கடை இருக்குது. நீங்களும் இங்கே ஃப்ரூட் மிக்சர் ட்ரை பண்ணி பாருங்கள், குடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்குது. ஓகே மக்களே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.